வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். பட்ஜெட்டுக்கு பிந்தைய மூன்று காணொலி கருத்தரங்குகளில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று உரையாற்றவுள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் இங்கிலாந்து மற்றும் அயர்லாந்து நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக இன்று புறப்பட்டுச் செல்கிறார். இலங்கை கடற்படையால் பறிமுதல் செய்யப்பட்ட விசைப்படகு உரிமையாளர்களுக்கு வழங்கப்படும் நிவாரணத் தொகையை எட்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். தமிழக பட்ஜெட்டில் மக்களுக்கான புதிய திட்டங்கள் நிச்சயம் இடம்பெறும் என்று சட்டப்பேரவைத் தலைவர் திரு அப்பாவு தெரிவித்துள்ளார். சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியின் முதலாவது அரையிறுதி ஆட்டத்தில் இன்று இந்தியா ஆஸ்திரேலிய அணிகள் மோதுகின்றன. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி பட்ஜெட்டுக்கு பிந்தைய மூன்று காணொலி கருத்தரங்குகளில் இன்று பங்கேற்கிறார். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் வளர்ச்சிக்கான எந்திரம், உற்பத்தி துறை, ஏற்றுமதி மற்றும் அணுசக்தி திட்டங்கள் உள்ளிட்ட கருத்தரங்குகள் நடைபெறவுள்ளன. வர்த்தகம் மற்றும் முதலீட்டை எளிதாக்குவதற்கு மேற்கொள்ளப்படும் சீர்திருத்தங்கள் தொடர்பான கருத்தரங்கிலும் பிரதமர் பங்கேற்று உரையாற்றவுள்ளார். நாட்டின் தொழில், வர்த்தகம் மற்றும் எரிசக்தி திட்டங்கள் குறித்து அரசு அதிகாரிகள், தொழில்துறை வல்லுநர்கள் உள்ளிட்டோர் ஒருங்கிணைந்து அறிந்து கொள்வதற்கு இந்த காணொலி கருத்தரங்கங்கள் வழிவகுக்கும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்தியா வந்துள்ள பெல்ஜியம் இளவரசி ஆஸ்ட்ரிட் புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடியை இன்று சந்தித்து பேசவுள்ளார். பெல்ஜியம் நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் தியோ பிராங்கனுடன் புதுதில்லி வந்துள்ள பெல்ஜியம் இளவரசி வரும் எட்டாம் தேதி வரை இந்தியாவில் தங்கியிருப்பார். முன்னதாக அவர்கள் இருவரும் நேற்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங்கை சந்தித்து இரு நாடுகளுக்கும் இடையேயான பாதுகாப்பு தொழில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து ஆலோசனை நடத்தினர். பாதுகாப்புத் துறையில் பெல்ஜியம் முதலீடுகளை வரவேற்பதாக திரு ராஜ்நாத் சிங் அப்போது குறிப்பிட்டார். இந்தியாவில் தங்களின் பங்களிப்பை விரிவுபடுத்துவதற்கான முக்கிய நடவடிக்கைகளை பெல்ஜியம் நிறுவனங்கள் மேற்கொள்ள முடியும் என்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் பரிந்துரை செய்தார். இதன் மூலம் இந்திய தொழிலதிபர்களின் வழங்கல் சங்கிலி நடைமுறையை ஒருங்கிணைக்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் இங்கிலாந்து மற்றும் அயர்லாந்து நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக இன்று புறப்பட்டுச் செல்கிறார். தமது இந்த பயணத்தின் போது இங்கிலாந்து வெளியுறவு அமைச்சர் திரு டேவிட் லாமி மற்றும் பல்வேறு பிரதிநிதிகளை அவர் சந்தித்து பேச்சு நடத்தவுள்ளார். பாதுகாப்பு, வர்த்தகம், பொருளாதாரம், சுகாதாரம், கல்வி உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்தும் விவாதிக்கப்படும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து அயர்லாந்திற்கு இரண்டு நாள் பயணமாக செல்லும் திரு ஜெய்சங்கர் அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் திரு சைமன் ஹாரிஸ் மற்றும் உயரதிகாரிகளை சந்தித்து பேச்சு நடத்தவுள்ளார். அங்குள்ள இந்திய சமூகத்தினரையும் வெளியுறவு அமைச்சர் சந்திக்கவுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையே நட்பு ரீதியிலான உறவுகளை வலுப்படுத்துவது, ஜனநாயக மாண்புகளை மேம்படுத்துவது உள்ளிட்டவை குறித்து இந்த சந்திப்பின் போது ஆலோசிக்கப்படும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அனைத்து மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்களின் தலைமை தேர்தல் அதிகாரிகளின் இரண்டு நாள் மாநாடு புதுதில்லியில் இன்று தொடங்குகிறது. தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் தலைமையில் நடைபெறும் இந்த மாநாட்டில் மாநிலங்களின் தேர்தல் நடைமுறைகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசிக்கப்படவுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
இலங்கை கடற்படையால் பறிமுதல் செய்யப்பட்ட விசைப்படகு உரிமையாளர்களுக்கு வழங்கப்படும் நிவாரணத் தொகையை ஆறு லட்சம் ரூபாயிலிருந்து எட்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். நாகப்பட்டினத்தில் நேற்று தம்மை சந்தித்த மீனவர் சங்க பிரதிநிதிகளிடம் அவர்களின் கோரிக்கைகளை விரைவில் நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என முதலமைச்சர் உறுதியளித்ததாக அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மேலும் இலங்கை சிறையில் வாடும் தமிழகத்தைச் சேர்ந்த மீனவ குடும்பங்களுக்கு வழங்கப்படும் தின உதவித்தொகை முன்னூற்று ஐம்பது ரூபாய் என்பதை ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கவும் முதலமைச்சர் உத்தரவிட்டிருப்பதாக அந்த செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இலங்கை கடற்படையால் ஏற்படும் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு காண வெளியுறவுத்துறை அமைச்சரை தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மீனவர் சங்க பிரதிநிதிகள் அடங்கிய குழு நேரில் சந்தித்து வலியுறுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் செய்திக்குறிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ராமேஸ்வரத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மீனவர் சங்க பிரதிநிதிகளை அத்துறைக்கான மாநில அமைச்சர் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் நேற்று சந்தித்து அவர்களின் கோரிக்கைகள் குறித்து கேட்டறிந்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழக பட்ஜெட்டில் மக்களுக்கான புதிய திட்டங்கள் நிச்சயம் இடம்பெறும் என்று சட்டப்பேரவைத் தலைவர் திரு அப்பாவு தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் ஐயா வைகுண்டர் அவதாரப்பதியில் நேற்று சுவாமி தரிசனம் செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதை கூறினார். அடுத்த வாரம் தொடங்க இருக்கும் தமிழக சட்டப்பேரவைக் கூட்டத்தொடரில் மாநில அரசின் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருப்பதாகவும் அதில் பல்வேறு திட்டங்கள் குறித்த அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். உலகின் தொன்மையான மூன்று மொழிகளில் தமிழ் மொழியும் ஒன்று என்று தமிழ் மொழி குறித்த கருத்து ஒன்றையும் அவர் குறிப்பிட்டார். அஞ்சலகங்களில் அதிக வட்டி வழங்கக்கூடிய செல்வமகள் சேமிப்பு கணக்குகளை தொடங்கி பொதுமக்கள் பயனடைய வேண்டும் என்று சேலம் கிழக்கு அஞ்சல் கோட்ட துணை கண்காணிப்பாளர் திருமதி தனலட்சுமி கேட்டுக் கொண்டுள்ளார்.
போஸ்ட் ஆஃபீஸில் பெண்களுக்காகவும் பெண் குழந்தைங்களுக்காகவும் இருக்கிற ரெண்டு எக்ஸ்க்ளூசிவ் ஸ்கீமான எஸ்எஸ்ஏ மற்றும் எம்எஸ்எஸ்சியில் வந்து எம்எஸ்எஸ்சி அப்படிங்கிற ஸ்கீமில் இது வரைக்கும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு பேர் எங்களோட போஸ்டல் டிவிஷனில் மட்டும் என்ரோல் ஆகி பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து சுகன்யா சம்ருத்தி அக்கௌண்ட், அதாவது செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் எங்களோட கோட்டத்தில் இது வரைக்கும் எண்பத்தி ஆறாயிரம் பெண் குழந்தைகள் வந்து இணைஞ்சு அவங்க இது வரைக்கும் பயன்பெற்றுட்டு இருக்காங்க. இதே மாதிரி எல்லாரும் இந்த ரெண்டு நல்ல ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன்.
இந்த சேமிப்பு திட்டம் மிகுந்த வரவேற்பை பெற்றிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பிறந்த குழந்தை முதல் பத்து வயதிற்குட்பட்ட பெண் குழந்தைகளின் பெயரில் அஞ்சலகங்களில் சேமிப்பு கணக்கு செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் தொடங்கப்படுகிறது. ஓராண்டிற்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் வரை சேமிக்க முடியும் என்பது இத்திட்டத்தின் கூடுதல் சிறப்பாகும். மற்ற திட்டங்களை விட இந்த திட்டத்தில் அதிகபட்சமாக எட்டு புள்ளி இரண்டு சதவீத வட்டி கிடைப்பதும், ஆண்டுதோறும் இந்த வட்டி தொகை கணக்கில் வரவு வைக்கப்படுவதும் பெண் குழந்தைகளின் பெற்றோர் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. இன்றைய சிறு சேமிப்பு நாளைய பாதுகாப்பு என்பதை பெண் குழந்தைகளின் எதிர்காலத்தை மையப்படுத்தி மத்திய அரசு செயல்படுத்தி வரும் செல்வமகள் சேமிப்பு திட்டம் சேலம் மாவட்டத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளது என்றால் அது மிகையல்ல. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
இருவரிச் செய்திகள். தஜிகிஸ்தானில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஆளும் மக்கள் ஜனநாயக கட்சி வெற்றி பெற்றுள்ளது. பொலிவியாவின் தெற்கு பகுதியில் லாரியும் பேருந்தும் மோதிய விபத்தில் பேருந்தில் பயணம் செய்த முப்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிப்பிலிருந்து மெக்சிகோ மற்றும் கனடாவுக்கு விலக்கு அளிக்க வாய்ப்பில்லை என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். சுகாதாரத்துறை, திடக்கழிவு மேலாண்மை உள்ளிட்டவற்றில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் இந்தியாவும் நேபாளமும் கையெழுத்திட்டுள்ளன. பீகாரில் நடைபெற்ற அகில இந்திய குடிமைப்பணி அலுவலர்களுக்கான இசை நாடகப் போட்டி நேற்று நிறைவு பெற்றது. தலைநகர் தில்லியில் காற்றின் தரம் சற்றே மேம்பட்டிருப்பதாக மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள வீடூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீரை மாநில வனத்துறை அமைச்சர் திரு பொன்முடி திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரில் மூன்று கோடியே பதினான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட கட்டிடங்களை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் திறந்து வைத்தார். நாமக்கல் அருள்மிகு ஆஞ்சநேயர் கோவிலில் இந்த ஆண்டு கோடைக்காலத்தில் முதல் சந்தனக்காப்பு அலங்காரம் நடைபெற்றது. ஏராளமானோர் சாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் ஐந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான இணைப்புச் சக்கரம் பொருத்தப்பட்ட இருசக்கர வாகனங்களை மாவட்ட ஆட்சியர் திரு பிரதாப் வழங்கினார். விளையாட்டுச் செய்திகள். சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியின் முதலாவது அரையிறுதி ஆட்டத்தில் இன்று இந்திய ஆஸ்திரேலிய அணிகள் மோதுகின்றன. துபாயில் இப்போட்டி பிற்பகல் மணி இரண்டு முப்பதுக்கு தொடங்குகிறது. எட்டு அணிகள் பங்கேற்கும் சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா ஆகிய அணிகள் அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளன. இரண்டாவது அரையிறுதிப் போட்டி நியூசிலாந்து மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையே நாளை நடைபெறவுள்ளது. இறுதிப் போட்டி வரும் ஒன்பதாம் தேதி நடைபெறும். தேசிய வில்வித்தை போட்டியில் கொல்கத்தாவைச் சேர்ந்த சாஹில் ஜாதவ் தங்கப்பதக்கம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பட்ஜெட்டுக்கு பிந்தைய மூன்று காணொலி கருத்தரங்குகளில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று உரையாற்றவுள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் இங்கிலாந்து மற்றும் அயர்லாந்து நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக இன்று புறப்பட்டுச் செல்கிறார். இலங்கை கடற்படையால் பறிமுதல் செய்யப்பட்ட விசைப்படகு உரிமையாளர்களுக்கு வழங்கப்படும் நிவாரணத் தொகையை எட்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். தமிழக பட்ஜெட்டில் மக்களுக்கான புதிய திட்டங்கள் நிச்சயம் இடம்பெறும் என்று சட்டப்பேரவைத் தலைவர் திரு அப்பாவு தெரிவித்துள்ளார். சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியின் முதலாவது அரையிறுதி ஆட்டத்தில் இன்று இந்தியா ஆஸ்திரேலிய அணிகள் மோதுகின்றன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.